இந்த டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் மாவு போடலாம். மாவை போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கலக்கின பிறகு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் கிளறணும். ஈஸியாக நான்ஸ்டிக்கில் கிண்டிடலாங்க. தெரியாதவங்க கூட இதில் கிண்டுனீங்கன்னா பிடிக்காமல் நல்லா வந்துடும். ஒரு டம்ளர் மாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சமாக கல் உப்பு போடுங்க. உங்களுக்கு குழம்பு இல்லாட்டி கடலை சட்னி எது பிடிக்குமோ அதை தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப சத்தானது. சின்ன குழந்தைகளுக்குமே கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போத்தையும் கொதித்து வர ஆரம்பிக்குது. விடாமல் கிண்டிடணும். மொதல் இருந்ததுக்கு இப்போ கெட்டி ஆக்கிட்டு வருது பாருங்க. புதுசாக கிண்டுவாங்கண்டா வெந்ததுக்கு நீங்கள் எதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் போல் சூடாக இருக்கும்போது எடுத்து இந்த தண்ணிக்குள்ளே போட்டுறணும். அது கரையாமல் இருந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு நம்ம பார்த்துக்கலாம். சூடான களியில் நெய்யை ஊற்றிடலாம். அதுக்கு மேலே நாட்டு சர்க்கரையை தூவிடலாம். இப்போ சூப்பரான களி ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு பிடிச்ச வேர்க்கடலை சட்னியும் ராகி களியும், ஒருத்தருக்கு ஸ்வீட்டும், ரெண்டு பேருக்கு ரெண்டு விதமாங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால பிள்ளைகளுக்கு நல்லது. வேர்க்கடலை சட்னி சத்தானது. நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.